அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு GK Housing Propertiesல பார்க்க போகிற இந்த இடம் வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த இடத்த பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட், நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட்டு தடவை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு மிக்க நன்றி. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து ஆனைமலைக்கு மேற்கே வந்து அமைஞ்சிருக்குது. 6 ஏக்கர் 33 சென்ட் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. 150 தென்னை மரங்கள் வந்து வச்சுருக்காங்க. நல்ல ஒரு சுத்தமான இடத்துல இருக்குது. போர்வெல், ஃப்ரீ இபி கனெக்ஷன் இருக்குது. சின்னதாக ஒரு ரூம் ஆட்டமும் போட்டிருக்காங்க. மேற்கு தொடர்ச்சி மலைக்கு கீழேயே வந்து இந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு. ஃப்ரண்ட்டில் காம்பவுண்ட் வால் எழுப்பி கேட் போட்டிருக்காங்க. 300 அடி ரோடு முகப்புலேயே வந்துட்டு இந்த இடம் அமைஞ்சிருக்கு. ரெசார்ட், ஃபார்ம் ஹவுஸ் கட்டுறதுக்கு ஏற்றதான ஒரு ப்ராப்பர்ட்டியாகவும் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. மொத்தமாக 6 ஏக்கர் 33 சென்ட் இருக்குது. ஒரு ஏக்கரோட விலை 65 லட்சம் சொல்கிறாங்க. நெகோஷியபிள்னு சொல்லியிருக்காங்க. இடையில வேறு எதுவும் வந்துட்டு விவசாயம் பண்ணுறதுனாலும் பண்ணலாம். ரெசார்ட், ஃபார்ம் ஹவுஸ் கட்டுறதுக்கு ரொம்ப தகுந்ததான ஒரு இடம். ஆனைமலைக்கு மேற்கே, மேற்கு தொடர்ச்சி மலைக்கு கீழே வந்துட்டு அமைஞ்சிருக்கு. போர்வெல், இபி கனெக்ஷன், பெரிய தண்ணி தொட்டியும் வந்துட்டு இருக்குது. விருப்பப்படுறவங்க கான்டாக்ட் நம்பருக்கு கூப்பிட்டு உங்களுக்கு தேவையான டீட்டெயில்ஸ் எல்லாமே கேட்டுக்கோங்க. எந்த ஒரு இடமோ நிலமோ வீடோ வாங்குற மாதிரி இருந்தாலும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு லீகலாக செக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.